रामानुजदयापात्रं ज्ञानवैराग्यभूषणं श्रीमद्वेङ्कटनाथार्यं वन्दे वेदान्त्यदेशिगं वेदान्त्यदेशिगं यतीन्द्रकटाक्षलब्धतैयन्तसारमनवद्यगुणं पुदाग्र्यं नारायणादि यतिदुर्यकृपाभिषिक्तं श्रीरङ्गनाथयतिशेखरमाश्रयामः श्रीमते श्रीवञ्चडगोप श्रीरङ्गनाथयतीन्द्रमहादेशकाय नमः श्रीरङ्गलक्ष्मणमुनीन्द्रपदाब्जवृङ्गं श्रीवासुदेवगुरुवर्यकृवलम्बं श्रीवीरराघवगुरुत्तमलब्धबोधं श्रीवत् चिन्नं श्रेयामः शिस्तनाभरणं तेजः श्रे श्रेयमाश्रे चिन्तामणिमिवोद्वान्तमुत्सङ्गे अनन्तभोगिनः नमः श्रीरङ्गनायक्यै यज्ञो विभ्रमभेदतः इच्छे चिद्मय वैषम्य निम्नो नतमिदं जगत् लक्ष्मीनाथसमारम्भां नाथयामुनमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्तां वन्दे गुरुपरम्पराम् नीलातुङ्गस्तनगिरितटी सुप्तमुद्बोध्य कृष्णं पारार्त्यं स्वं श्रुतिशतशिरःसिद्धमध्यापयन्ति स्वचिष्टायां स्रजनिगलितं या बलात्कृत्य भुङ्क्ते गोदादस्यैनमैदमिदं भूयये वास्तु भूयः अण्णवयर्पुदुमयाण्डालरङ्गर्कपण्णतिरप्पावै बलपदियम् இன்னிசையால் பாடி கொடுத்தால் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாலை சொல்லு சூடிக் கொடுத்த சுழற் தொல்பாவை பல்வளையாய் நாடி நீவேன் கடவர்க்கு விதி என்று இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு இடம் கிளியே என்ன முறந்தியோ நங்கை நீர் போதின்றேன்

ஆண்டாள் எப்படியும் பாகவதா தாசியத்தை பற்றி சிற்றம் சிறுக்காலே வந்தூர்னே சேவித்து பாசுரத்தில் எடுத்துரைக்க போறா ஆனால் இந்த பாசுரத்தில் அவ சொல்லியிருக்காளேன்னு கேட்டா இங்கேயும் சொல்லி அங்கேயும் சொல்லி என்னத்துக்கு ரெண்டு தடவைன்னா இந்த ஒரு ட்ரெயிலர் மாதிரி வச்சுக்கோங்களேன் தொலைக்காட்சியில் நிறைய இந்த இதெல்லாம் வருது பாருங்க நாடகங்கள்னா டிவின்னு சொல்கிறோமே நிறைய நாடகங்கள் எல்லாம் வருது இல்லையோ நாடகங்களுக்கெல்லாம் இந்த வார்த்தைக்கு தான் ப்ரோமோ போட்டுடுறா இல்லையா அந்த மாதிரி வச்சுக்கோங்க இந்த வாரம் எதை நடக்க போகிறது நாளைக்கு இதான் நடக்க போறதுங்கிற மாதிரி இல்ல இப்ப திரைப்படங்களுக்கெல்லாம் எல்லாம் ஒரு ரிலீஸ் பண்ணுறான் அந்த மாதிரி வச்சுக்கோங்க இது வந்து பின்னாடி சொல்ல போற விஷயத்த ஒரு முன்னோட்டமா இங்க சொல்றான் ஆண்டாள் ஆனா முன்னோட்டமாக இருந்தாலும் கொஞ்சம் ஆழ்ந்து கருத்துக்களாக தான் இந்த பாசுரத்துல ஆண்டாள் அதை பதிவிட்டு இந்த பாசுரத்துல பகவதாசியத்துக்கு எல்லை நிலம்தான் பாகவதாசியம்னு எடுத்து காண்பிச்சிருக்கா எம்பெருமானோட திருவுள்ளம் எப்போ மகிழ்விக்கிறதுன்னு கேட்டால் இல்லை எம்பெருமானை எப்படி மகிழ்விக்கிறதுன்னா எப்போ நாம வந்து எம்பெருமான சர்வசேஷின்னு குறிஞ்சு நட்டோமோ அந்த சமயம் எம்பெருமான கைங்கரியம் பண்ணலைனாலும் பாகவதால கைங்கரியம் பண்ணினோன்னா அப்போ எம்பெருமான் திருவோள்ளம் சந்தோஷப்படுறது அப்படிதான் அவனை திருப்திப்படுத்த முடியும் எவன் ஒருவன் பாகவதா தாசியத்தை புரிஞ்சுண்டு எம்பெருமான சர்வசேஷிங்கிறதையும் புரிஞ்சுண்டு எம்பெருமானுக்கு ஒரு கால் கைங்கரியம் பண்ண முடியாமல் போச்சுனாலும் பாகவதா கைங்கரியம் பண்ணணும் அதுதான் நமக்கு பிராதானியம்னு ஒருத்த புரிஞ்சுக்கிறான் அப்படி செய்யறான் அப்படின்னா அப்ப எம்பெருமாளை திருவுள்ளம் மகிழ்விக்கிற முடியும் அப்படின்னு சொல்கிறார் தேசிகாருடைய பிரதான சதகத்தில் பாகவதா சேஷத்துவத்தை குலசேகர் ஆழ்வார் நம்மாழ்வார் திருப்பான் ஆழ்வார் நிறைய ஆழ்வார்கள் கொண்டாடி இருக்காங்க குலசேகர ஆழ்வார் சொல்லும் பொழுது துவத்ரி பிரித்தியங்கிற பதம் மூலியமா சேஷத்துவத்தை எடுத்து காண்பிச்சார் நம்மாழ்வார் பாகவத தாசியத்தை ரெண்டு இடத்துல எடுத்து காண்பிக்கிறார் ஒன்று வந்து நெடுமார் கடிமையை செய்வேன் போன திருவாய்மொழியில் எடுத்து காண்பிக்கிறார் அதே சமயத்தில் அடியார் அடியார் தம் அடியார் அடியார்னு பதம் போடுறார் திருப்பான ஆழ்வார் சொல்லும் பொழுது அமிரநாந்தி பிரான்ல அடியார்க்க என்னை ஆட்படுத்தும் விமலன் அப்படின்றார் இப்படி பாகவதாசத்தை பற்றி நம்ம பேசிகிட்டே இருக்கலாம் மணிக்கணக்காக பேசலாம் ஆனால் பேசுறதுனால நமக்கு புரிஞ்சுடாது அதை ப்ராக்டிக்கலாக போய் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும் தான் நம்மளால் அதை பற்றி புரிஞ்சுக்க முடியும் இன்னும் நன்னா புரிஞ்சுக்க முடியும் கேட்டு ஒரு ஞானம் நாம் வச்சுருக்கோம்னா பிராக்டிக்கலாக பண்ணும் பொழுது நமக்கு அதை புரிஞ்சுக்கிறது இன்னும் சுலபமாக இருக்கு இந்த பாசுரம் உத்தி பிரக்யுப்திங்கிற ஃபார்மேட்ல பாடப்பட்டிருக்கு உத்தி பிரகூப்தினாக்க ஒரு பரஸ்பர சம்பாதம் வெள்ள இருக்கிற கோபியர்களும் உள்ள இருக்கிற கோபேர்களுக்கும் இடையே நடக்கக்கூடிய ஒரு பரஸ்பர சம்பாதம் வெள்ள இருக்கிறவா உள்ள இருக்கிறவாளை பார்த்து இந்த கேள்விகளை இருக்கிறவா பதில் சொல்றான் கொஷன் ஆன்சர் கேள்வி பதில் ஃபார்மேட்ல இருக்கு இங்க என்ன ஒரு விஷயம்னா உள்ள நாம அனுபவிக்கிறதுக்கு முன்னாடி பாசதார்த்தங்களேன் ஒரு விஷயம் வச்சுக்கோங்க வெளியில இருக்கிற பாகவதா கோஷ்டி ஆண்டாளோட கூடியிருக்கா இல்லையா இவ எல்லாருமே பாகவதா கோஷ்டியோட ரெப்ரஸன்டேட்டிவ் சரியா உள்ள ஒரு கோபியர் துயில் எழுப்ப போகிறா இல்லையா அந்த துயில் எழுப்ப போகிற அந்த கோபியர் வந்து நம்மளை போன்ற சேத்தனர்களோட ரெப்ரசன்டேட்டிவ் வெளியில் இருக்கிற பாகவதா பாகவதா கோஷ்டிக்கு ரெப்ரசன்டேட்டிவ் உள்ளேருந்து பேசுகிற அந்த கோபியர் நம்மளை போன்ற சாமானிய சேத்தனர்களுக்கு உண்டான ரெப்ரசன்டேட்டிவ் ஆனால் அவக்தி பண்ணக்கூடிய ஒரு ஒன்று தான் டிஃப்ரென்ஸ் அதனால நம்ம சேத்தனர்களுக்கெல்லாம் அவர் ரெப்ரசன்டேட்டிவாக இருக்கா தான் இந்த சம்வாதம் பரஸ்பர சம்வாதம் துவங்க இருக்கு அதை நம்ம மேற்கொண்டு அனுபவிப்போம் வெளியில் இருக்கிறவா உள்ள இருக்கிறவாளை பார்த்து கேட்குற இளம் கிளியே ஏ சேத்தனர்களே நீங்கள்லாம் சம்சாரம் வர கூண்டுக்குள்ள அகப்பட்டிருக்கேன் அதனால உங்களால ஒரு சஞ்சாரத்தை வாங்கிட்டு பகவான் முக்க உல்லாச கைங்கிறத்துல ஈடுபட முடியல சம்சாரங்கிற கூண்டுக்குள்ள நீங்கலாம் மாட்டின்னு திருட்டு மொழி மூடிச்சு இருக்க உங்களால வெளியில பறக்க முடியல பாருங்க அப்படின்றா இன்னும் முருங்குதையோ சேத்தனர்களே நீங்கள்லாம் இவ்வளவு பிறவிகள் எடுத்தும் என்ன பிரயோஜனமாச்சு ஒன்னும் ஆகல ஏன் ஏன்னா நாங்க இன்னும் சத்தாச்சாரன் கிட்டே இருந்து தத்து வைத்த புருஷார்த்த ஜானத்தை பெறல அதனால பிறவி எடுத்தும் பிரயோஜனம் இல்லாம இருக்கு எல்லே இல்ல என்ன ஒரு ஆச்சரியம் தெரியுமா உள்ள உட்காந்துருக்குறவாழே நாங்கள்லாம் இங்க வெளியில் உட்காந்து பாவை நோன்பை இருக்கோம் பாகவதா கோஷ்டியோட கூடி உங்களால் இப்போ கூட எழுந்திருந்து வந்து இதை அனுபவிக்க முடியலல்ல இப்ப கூட நான் அந்த பாவை நோன்புல சேரேன்னு உங்களுக்கு சொல்லணும்னு இல்ல நங்கை நீர் இப்போ உள்ள இருக்கிற பதில் சொல்றா பூர்ண சுக்கத்தை அனுபவிக்க கூடியவர்களே பாகவதர்களே நங்கை நீர் உள்ள இருக்கிறவ பதில் சொல்றா இப்போ இத்தனை நேரமா வெள்ள இருக்கிறவ திட்டு இருந்தாலும் இல்லையா நாங்கள்லாம் பாவை நோன்பை கடைப்பிடிக்கிறோம் நீங்கள்லாம் உள்ள இருந்துட்டு இப்ப கூட பாகவத பாகவதற்கே இது என்ன நியாயம் நங்கை நீர் நீங்கள்லாம் பாகவதாக்கள் பகவானோட சதா சர்வகாலம் கூடியிருந்து பூர்ண சுக்கத்தை அனுபவிக்க கூடியவர்கள் சில் என்று போதறுகின்றேன் ஒருபோதும் என்ன அபராதிய கூப்பிடாதீங்க ஏதோ அசக்கிய முறையில் என்ன கூப்பிடுற மாதிரி இருக்கு கூப்பிடாதீங்க அபராதி கிடையாது போதறுகின்றேன் நானும் எப்போதுமே விடியக்காலம் பிரம்மமுத்துல எழுந்திருந்து சத்விஷயங்கள் அதாவது பகவத் பாகவதா ஆச்சரிய என்கிறத்துல என்னை ஈடுபடுத்திக்க கூடியவள் தான் வல்லை உன் கட்டுரைகள் சொல்றா உள்ள போ எனக்கும் ரிஷி சிங்க ரிஷிகள் சௌபரி மகரிஷி மாநிலத்திலேருந்து கேட்ட சரித்திரங்கள் எல்லாம் ஞாபகம் இருக்கு வள்ளீர்கள் நீங்களே நீங்களும் இதெல்லாம் இந்த விற்தாந்தங்கள் எல்லாம் கேட்டிருப்ப என் கூட சேர்ந்து நானே தானாயங்க நான் அந்த விஷய எல்லாம் வைராகியம் இல்லாமல் அதை இருக்கேன்றா உள்ள இருக்கிறவோ இப்ப வெள்ள இருக்கிறவ சொல்றா இதுக்கு மேல பதம் போடுறா ஒல்லை நீ போதாய் ஏ இளம் கிளியே இருக்கியே கோபியரே சொல்றத கேளு இந்த வைராகியத்தை தயவு செஞ்சு ரீடைன் பண்ணி கொண்டா ஏன்னா இப்படி நீ வைராக்கியம் இல்லாமல் இருக்கிறது என்ன காண்பிக்கிறதுன்னா விஷய சுகங்களுக்கு உனக்கு ஈடுபாடு இல்லைன்னும் கைவலி அனுபவம் மோட்சத்துக்கு தேவையாக இருக்கே அந்த அனுபவத்திலையும் உனக்கு ஈடுபாடு இல்லைனோ காண்பிக்கிறதுனால கொஞ்சமாவது வைராக்கியத்தை வளர்த்துக்கோண்றா என்ன அர்த்தம் நம்ம எல்லாம் சம்சாரத்தில் இருக்கோம் வைராக்கியம் வேண்டாமா சம்சாரத்தில் வைராக்கியம் வைங்கோ மாத்தி பகவான் இந்த வைராகியம் வச்சுக்காதீங்க இந்த டிட்டாச்சு அட்டாச்மெண்ட் தான் கண்ணன் பாவம் கீதை ஃபுல்லாக சொல்லிட்டு இருக்கான் இல்லையா டிட்டாச் அட்டாச்மெண்ட்னா என்ன அர்த்தம் எம்பெருமான இடத்துல அட்டாச்மெண்ட்டை வச்சு சம்சாரம் கிட்ட டிட்டாச்மெண்ட்டை வைக்கணும் ஆனால் நம்ம ரிவர்ஸாக தான் வேலை பண்ணுவோம் பகவான் டிட்டாச்மெண்ட்டை வச்சுட்டும் சம்சாரத்தில் அட்டாச்மெண்ட்டை வச்சுடுவோம் அப்போ தான் ஆபத்தே வருது இல்லையா அதுதான் இந்த இடத்துல ஒல்லை நீ போதாய் பாகவதர்கள் வெள்ளிருக்காள் பாகவத கோஷ்டியில பாவை நோன்பு கண்டுபிடிச்சுருக்காளோ இல்லையா அவள் சொல்றா உள்ள இருக்கிறவாளை பார்த்து இளம் கிளிய சொல்றதை கேட்டுக்கோ வைராகியத்தை வச்சு போடியுமா ஏன்னா அதை வச்சுண்டா தான் விஷ சுகங்களையும் மோட்சத்துக்கு தேவையான கைவல்லி அனுபவத்தையும் நாம் பெற முடியும் இல்லைனா ரொம்ப கஷ்டம் எல்லோரும் போந்தாரோ உள்ள இருக்கிறவா சொல்றா சரி சரி இப்ப சொல்ல எனக்கு அத்தனை சேத்தனர்களும் லோக்கத்துல இருக்காளே எல்லாருமேவா இந்த கைங்கரியத்துல ஈடுபட்டு இருக்கா இல்லையே என கொன்னும் உள்ளேந்து பார்த்தா அப்படின்னு தெரியல வெளியில இருந்தா சொல்லுங்கோன்றா இங்கெல்லாம் வெளில வெள நின்றிருக்காளே அத்தனை சேத்தனர்களும் இந்த பகவத் கைங்கரியத்துல தன்னை ஈடுபடுத்திட்டு இருக்காளா அத்தனை சேத்தனர்களும் லோக்கத்துல இருக்கிறவ அத்தனை பேர் தானே ஈடுபடுத்திட்டு இருக்காளா போந்தார் போந்து எண்ணிக்கொள் பாரு வெளில இருக்கிறவ சொல்றா உள்ள இருக்கிறவ பார்த்து பாத்துக்கோடியுமா முக்காவாசி பாகவதா தன்னை ஈடுபடுத்திண்டாச்சு அத்தனை பேருமே இந்த இந்த பாகவதா கைந்தரியத்துல தன்னை ஈடுபடுத்தின் இருக்கா சம்சாரத்துல கொஞ்சம் வைராகியத்தை வளர்த்துண்டு அத்தனை பேரும் பகவத் பாகவத கைந்தரியத்துல தன்னை ஈடுபடுத்தின் இருக்கா வல்லானை கொன்றானை மாற்றாரே மாற்றழைக்க வல்லானை மாயனை பாடு வல்லானை கொன்றானை இங்க என்ன சொல்றா பாகவதாக்கள் வெளியில இருக்கிறவா உள்ள இருக்கிறவளை பார்த்து சொல்றா இளம் கிளியே நம்ம எம்பெருமான பத்தி நாம பாட வேண்டாமா மாயனை பாடு அவன் மாயையாக நிற்கின்றான் மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்று நாமும் பலவன் அவன் ஜெயலலோர் எம்பாவே நாங்க ஆண்டாள் சொன்னாலே தூமணி மாடத்து பாசுரத்துல அதான் அந்த அட்டுல பாரு அவன் இந்த மாயையா இருக்கான் கவலைப்படாது நீ அவனுடைய கீர்த்தனைகளை பாடினா தானாவே இந்திரியங்கள் எல்லாம் அவன் வசத்தே போயிடும் எம்பெருமான் வசத்தே இந்திரியங்கள் போயிடும் ஏன்னா அவன் ரிஷிகேஷன் இல்லையா நம்மளுடைய மனசுல அந்தரியாமையாக எழுந்தருளி இருந்து நம்முடைய இந்திரியங்களை அவனே கட்டுப்படுத்துவான் கவலைப்படாதே ஆனா நீ பண்ண வேண்டியதெல்லாம் ஒண்ணுதான் மாய நைப்பாடு அப்பேற்பட்ட மாயனை நீ கீர்த்தனை பண்ணணும் கீர்த்தனம்னா நாமஜபம் பண்ணணும் ஸ்மரிக்கணும் அவனை பற்றி பாடணும் எந்த விதமான ஹெசிடேஷனும் இருக்கக்கூடாது அவனை பற்றி பாடுறோவன் பக்கத்தில் இருக்கிறவா என்ன சொல்லுவாளோ அதெல்லாம் நமக்கு தேவையில்லை பக்கத்தில் இருக்கிறவன் என்ன நினச்சா எனக்கு என்ன நான் வந்து எங்கள் அப்பா அம்மாவை பற்றி பாடுறேன் என்னை படைத்தவன் அவனை பற்றி நான் பாடுறேன் இல்லை பக்கத்தில் இருக்கிறவ பற்றி நான் கவலைப்படணுங்கிற அவசியம் இல்லை கவலைப்படாதீங்க இப்படியே பக்கத்தில் இருக்கிறவாளை பற்றி நீங்கள் கவலைப்படாமல் நீங்கள் மாட்டுக்க எம்பதுமான் நாமத்தை சொல்லிகிட்டே வாங்க ஒரு நாளைக்கு கூட இருக்கிறவாளு அதை சொல்ல ஆரம்பிப்பாள் அவளை அறியாம ஏன்னா எந்த ஒரு விஷயத்த நாம் அடிக்கடி கேட்டுட்டே இருக்கோமோ இப்போ டெய்லி வந்து ஏதாவது ஒரு பாடல் கேட்கிறோன்னு வச்சுக்கோங்க ஏதோ ஒரு கீர்த்தனையோ இல்லை ஏதோ ஒன்று கேட்டுருக்கோம் அதுலன்னா தன்னை அறியாம அந்த பாட்டு வாயில் வந்துடும் கரெக்டா சினிமா பாட்டாக இருக்கட்டும் கீர்த்தனையாக இருக்கட்டும் எதுவாக வேணா இருக்கட்டும் இந்த பாட்டு தானா தன் அறியாம வயல வருதோ இல்லையோ அந்த மாதிரிதான் பகவான் நாமாவும் சொல்லிண்டே வந்தேன்னாக்க கூட இருக்கிறவன் இதை கேட்டுகிட்டே இருப்பா தன் அறியாமல் ஒரு நாளைக்கு சொல்ல ஆரம்பிப்பா அதனால இது வந்து எல்லாருக்குமே நன்மை பயிர்க்கக்கூடியது தானே ஒரு நாமம் கேட்கறதுனால அத்தனை பேருக்கும் கர்மங்கள் அழிஞ்சிடுன்னு சொன்னா அதை சொன்னால் எவ்வளவு கர்மங்கள் அழியும் எவ்வளவு பெனிஃபிட் இருக்கும்னு வச்சுட்டு பிறகு அப்போ அப்பேற்பட்ட மாயன் மண்ணு வட மைந்தனே மைந்தனை ஆண்டாள் சொன்னாளே அப்படிப்பட்ட மாயனை நீ பாடு அவனை பத்தி பாடிண்டே அவனுக்கும் அவனுடைய அடியவர்களுக்கும் கைங்கரியம் செய்வாய் இதுதான் இந்த இடத்துல ஆண்டாள் எடுத்துரைக்கிறார் ஆனா இது பரஸ்பர சம்வாதத்துல ஆண்டாள் இந்த பாசுரத்து நமக்கு அருளி இருக்கா மேற்கொண்டு பதினாலாவது பாசுரத்தினுடைய அனுபவம் நாளை அனுபவிப்போம் സർവം സർം ശ്രീരംഗാർപ്പണം ശ്രീമതിരാമാനുജായ നമ ശ്രീമതി നിഗമന്ത മഹാദേശി നമ